ஏனுங்க வணக்கம் கோ, நான் தான் உங்கள் MBA விவசாயி. நம்ம தோட்டத்தில் ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் போட்டு ஒரு 2 வீடியோ போட்டிருக்குனுங்க. நல்ல ரீச் ஆகிருக்குங்க. ஸோ அதனை தொடர்ந்து இப்போ 3வது வீடியோவாக ஒன்று போட போகிறேனுங்க. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? எனக்கு வணக்கம்ங்க. நான் ஒரு MBA பட்டதாரிங்க. MBA முடிச்சுட்டு ஹெச்ஆருங்கிற ஒரு போஸ்ட்டில் ஒரு சின்ன கம்பெனியில் சின்ன ஹெச்ஆராக இப்போ வாழ்ந்து வந்துட்டுருக்கேங்க. ஸோ அது அப்படியே போயிட்டுருக்கும்போது எனக்கு இந்த யூடியூப் மேலேயும் இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க மேலேயும் ஒரு தனி கிரேஸ்னே சொல்லலாங்க. எல்லாருமே வீடியோ போடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, எங்கேயோ போகிறாங்க. அது மாதிரி நாமளும் இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோ போட்டு நம்மளும் என்ன நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்து இந்த யூடியூப் துறையை எடுத்துருக்கணுங்க. பரவாயில்லைங்க, ரொம்ப இல்லைனாலும் ஓரளவுக்கு அப்படியே வீடியோ போயிட்டுருக்கு, வியூஸும் போகுது. நம்ம பார்த்துட்டிங்கன்னா முழு நேரம் கண்டென்ட் க்ரியேட்டர்லாம் இல்லைங்க. ஏதோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் இல்லைங்க, ஏதோ சும்மா இருக்கிற நாள் இல்லைங்க. பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போட்டு எடிட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. கண்டிப்பாக மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு தர்றேன். நம்ம தோட்டம் பார்த்திங்கன்னா மொத்தம் 4 ஏக்கராங்க, 3 பங்குங்க. கிட்டத்தட்ட 150 தென்னை மரம் இருக்குதுங்க. அது போக ஒரு மேட்டுக்காடுன்னு தான் சொல்லுவாங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க. ஒரு 10-20 மாங்கன்று இருக்குதுங்க. அது போக வெறுங்காடு தானுங்க. ஒரு 2 ஏக்கரா அப்படி பார்த்துட்டிங்கன்னா வெறும் தோட்டமாக தான் இருக்குதுங்க. அதில் தக்காளி மிளகாயெல்லாம் வச்சுட்டு இருக்கோமுங்க. ஸோ என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியுங்க, நான் ஒரு குட்டி விவசாயி, குறு விவசாயி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாங்க. ஸோ வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச 50,000 ரூபா அவங்களுக்கு வந்து குத்தகை கொடுக்கணுங்க. குத்தகை அமௌண்ட் மீன்ஸ் வாடகை மாதிரி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். வருஷத்துக்கு நம்ம விற்றாலும் சரி விற்காட்டியும் சரி கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ரெண்ட் கொடுத்தே தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா இப்போதைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, தப்பு இல்லைங்க. தேங்காய் விழுகுதுங்க. ஒரு கிலோ தேங்காய் 67 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஸோ அதை நம்ம பதப்படுத்துறதை பொறுத்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து வேரி ஆகுங்க. வெறும் தேங்காயாக கொடுத்தீங்கன்னா கிலோ 60 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. அப்போ பார்த்துட்டிங்கன்னா தேங்காயை காய போட்டு எண்ணெய் காய காமிச்சிங்கன்னா அவங்களுக்கு 100 ரூபா 110 ரூபா வரைக்கும் போகுதுங்க. நம்ம எந்த பொருளை ஒரு பொருளை நம்ம எந்த மாதிரி வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறோமோ அதை பொறுத்து வந்து நம்மளுக்கு வந்து லாபம் அதிகரிக்குங்க. அப்படியே இந்த வெள்ளாமை பக்கம் வரலாங்களா? நம்மளுது பார்த்திங்கன்னா மேட்டுக்காடில் ஃபுல்லாக கத்திரிக்காய் போட்டிருக்கோமுங்க. இப்போ கத்திரிக்காய் பரவாயில்லைங்க, 400 ரூபா 450 ரூபா வரைக்கும் போகுதுங்க துண்டு, 25 கிலோ பையங்க. அது போக பார்த்திங்கன்னா சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இது வைப்பேங்க. இப்போ வந்து தக்காளி வைப்பேங்க, மிளகா வைப்பேங்க, இது ரெண்டும் மெயினுங்க. அது போக இந்த அவரைக்காய் அது இதெல்லாம் வந்து சும்மா சப்ளிமெண்ட்ரி மாதிரிங்க, அப்பப்போ வச்சுட்டு வச்சுட்டு போவோங்க. அது போக பார்த்துட்டிங்கன்னா மலம்பில் இருக்குதுங்க. மலம்பில் வந்துட்டுங்க நம்மளுது எல்லாம் தோட்டம் தானுங்களா. ஒரு 2 ஏக்கராக்கு மட்டும் பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. அந்த தென்னை மரத்துக்குள்ளேயெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மலம்பில்லே போட்டு விட்டாச்சுங்க. ஏன்னா மாடு தான் நம்மளுக்கு முக்கியமுங்க. மாடு இல்லாட்டி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஒரு லிட்டரு பால் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து 30 ரூபா 35 ரூபாய்க்கெல்லாம் நாங்கள் ஊற்றிட்டு இருந்தோமுங்க. என்னென்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா அது கரெக்டாக பேட்டு வரலைன்னா ரொம்ப சிரமமுங்க. அதுவும் இல்லாமல் இளங்கறவைன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா பேட் கம்மியாக தான் வருமுங்க. ஒரு லிட்டரு வந்து 29 ரூபா 28 ரூபா அந்த மாதிரி தான் ஊற்றிட்டு இருந்தோமுங்க. ஸோ பார்க்க வரைக்கும் பார்த்தோமுங்க, ஒன்றும் செட் ஆகலைங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து அப்படியே லிட்டர் கணக்குங்க. ஒரு லிட்டர் பார்த்திங்கன்னா 35 ரூபாய்ங்க. ஸ்டாண்டர்ட் ரேட்டுங்க, எப்பவுமே மாறவே மாறாதுங்க. லிட்டர் பார்த்திங்கன்னா 37 ரூபாய்க்கு ஊற்றிட்டு இருக்குங்க. அது ஸ்டாண்டர்டாக எப்பவுமே வந்துங்க விலையை மேலே செய்யாதுங்க இறங்கவும் செய்யாதுங்க. 37 ரூபாய்க்கு அப்படியே வந்து பால்காரங்களுக்கு ஊற்றிடுவோங்க. அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அது போக பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணுவோங்க. எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நெய் எடுப்பேங்க. நெய் எடுத்து ஏதாவது பலகாரம் பச்சடி பண்ணி சாப்பிடுவோங்க.
நெய் எடுத்து நெய் வெண்ணெய் அந்த மாதிரி விற்கலான்னு பார்த்தாங்க. அது கொஞ்சம் ப்ராசஸ் அதிகங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வேலை அதிகங்க. நம்ம இப்போ கொஞ்சம் மழை இல்லாத காரணத்தினால நம்ம அப்படி பண்ணிகிட்ருக்கோமுங்க. திடீர்னு மழை கிழ பெஞ்சதுன்னா உள்ளேயே ஃபுல்லாக சரியான வேலை இருக்குங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இதை மட்டும் தனியாக உட்காந்து பண்ணிகிட்ருக்க முடியாதுங்க. ஒரு தொழில்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபுல்லாக நம்மளே பார்த்து பண்ணிக்கோணுங்க. அப்போ தான் வந்துட்டு அதில் நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. இல்லாட்டி கொஞ்சம் சிரமம் தானுங்க. அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த நெய் வெண்ணெய் அந்த பிளானில் இருந்தனுங்க. பட் ஆனால் வந்து அது அந்தளவுக்கு செட் ஆகாதுங்க. ஏன்னா அம்மா அப்பா வந்து ஒரு 6 மாதத்துக்கு மழை காலத்துலலாம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா தக்காளி மிளகாயெல்லாம் நல்லா டாப்பில் இருக்குங்க. அந்த டைமில் வந்து இந்த நெய் அதெல்லாம் பண்ணி நம்மளால் வந்து கரெக்டாக கொண்டு போக முடியாதுங்க. அதனால் எப்பவும் போகிற மாதிரி போகட்டுங்க. இடையில இடையில நம்மளால் முடிஞ்சது வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்குங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட கோழி இருக்குதுங்க. நம்மக்கிட்ட கோழின்னு பார்த்துட்டிங்கன்னா சிறுவடை கோழியெல்லாம் இருக்குதுங்க. சாவல், அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா வாத்துங்க, வான்கோழி அது இதெல்லாம் வச்சுருந்தேங்க முதல்ல. ஆனால் இப்போ கொஞ்சம் சீக்கிரம் எல்லாம் செத்து போச்சுங்க. இப்போதைக்கு நாட்டுக்கோழி வச்சுருக்கோமுங்க. எப்படின்னா அடிச்சு சாப்பிட்ற அளவுக்குங்க. அது போக வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா விற்று அதுக்கு உண்டான காசை வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரிங்க. நம்மளுக்கு சண்டை சாவல் வச்சுருக்கணுங்க. இருந்தாலும் வந்து அந்தளவுக்கு அது நான் சண்டைக்கெல்லாம் போக மாட்டேங்க. சும்மா ஏதோ வந்து வச்சுக்கணுங்க. யாராவது கேட்டால் கொடுத்துடணுங்க. ஆனால் அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து டைம் இல்லைங்க. அப்படி தான் சொல்லணுங்க. காலையில் 9 மணிக்கு போனால் சாயங்காலம் 7 மணிக்கு தான் வரேனுங்க. நான் என்னத்தை போயிட்டு கோழி வளர்த்தி சாவல் வளர்த்தி அந்த சண்டைக்கு போகணுங்க. ஏதோ ஒரு ஆசைக்காக 4 கோழி வச்சுருக்கேங்க. மற்றபடி கோழியில் அந்தளவுக்கு ஒன்றும் பெனிஃபிட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. கோழி வளர்த்தி கோபுரம் கட்டணும்னு இருக்கான், கோழியில் குஸ்தா போகணுன்னு இருக்கான்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டு சைடில் எல்லாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கோழி சும்மா ஆசைக்காக வச்சுருக்கணும். ஒரு 4 கோழிங்க. 4 கோழி இல்லைங்க, 10 20 25 கோழி வச்சுக்கிறேனுங்க. தப்பு இல்லைங்க, அதுலேயும் நல்லா வருமானம் இருக்குதுங்க. நம்ம செய்கிற தொழில் பொறுத்தாங்க. நம்ம எந்தளவுக்கு இன்வால்மெண்ட் எடுத்து பண்ணுறோமோ அந்தளவுக்கு அதில் வருமானம் இருக்குங்க. வருமானம் இல்லைங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. கண்டிப்பாக கோழியில் வருமானம் இருக்குதுங்க. கிலோ வந்து இங்கேயே பார்த்திங்கன்னா 600 ரூவா வரைக்கும் எடுக்கிறாங்க சாவக்கறி. கோழிக்கறினா வந்துட்டு 400 ரூவா, 450 ரூபா, 500 ரூவா வரைக்கும் எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாந்தோப்புங்க. இந்த மாந்தோப்பு ஒரு 10 20 கன்று தான் இருக்குதுங்க நம்மக்கிட்ட. அந்தளவுக்கு நாங்கள் கொண்டு போக மாட்டோங்க வெளியே. எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இருக்குங்க. திடீர்னு வந்து ஓரளவுக்கு காய்க்குங்க. மருந்து கிருந்தெல்லாம் எதுவும் அடிக்க மாட்டோங்க. ஏன்னா குத்தகை காடுங்க. நாளைக்கே வேணாம்னு சொல்லி போனாலுமுங்க சிரமமாகி போகுங்க. அதனால் என்ன வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு மருந்து கிருந்தெல்லாம் ஒன்றும் அடிக்க மாட்டோங்க. விளைஞ்சது விளையிட்டு, கிடச்சது கிடைக்கிட்டு, போனது போகட்டு, காக்கா குருவி தின்னது போக மிச்சம் நம்மளுக்கு கிடச்சா போதுங்க. நம்ம அந்தளவுக்கு ஒன்றும் வந்து நம்மளாக தண்ணி ஊற்றி நம்மளாக எதுவும் வளர்த்துறது இல்லைங்க. எதுவும் மெயின்டெனன்ஸ் எதுவும் இல்லைங்க. அதுவாக தன்னை போல் வளருதுங்க, அதுவாக காய்க்குதுங்க. அது ஏதோ குருவி குஞ்செல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் மீதி இருந்ததுன்னா நாம் சாப்பிட்டுக்கலாங்க. இன்னும் ஒன்றும் எச்சா நம்மளுக்கு ஒன்றும் வேண்டாமுங்க. நம்ம சாலை பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் இருக்குதுங்க. நான் என்ன பண்ணுறதுங்க, ஏன்னா வந்து ஓலைச்சாலை தானுங்க எல்லாமே. A to Z எல்லாமே ஓலைச்சாலைங்க. சிமெண்ட் சீட்டு போட்டு மாட்டுக்கு மட்டும் தனியாக விட்டுருக்கோம். ஏன்னா மாடு ரொம்ப முக்கியங்க. நம்மளுக்கு என்ன ஆனாலும் சரிங்க, மாடு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதை வச்சு தான் இப்போ கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோமுங்க. வெயில் காலத்துலலாங்க. வேச காலத்தில் மழை மாடு மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், ஒன்றும் பெட்டை நகர்த்த முடியாதுங்க. அது போகங்க 2 நாய் இருக்குதுங்க. ஒன்று பேர் ராமுங்க, இன்னொரு பேர் ஜாக்கிங்க. ஒரு பூனை ஒன்று இருக்குதுங்க, அது பேர் மீனாளுங்க.
இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ தான் இருக்குதுங்க. ஃப்யூச்சரில் நிறையா பிளான் வச்சுருக்குங்க. மீன் கொஞ்சம் வாங்கி விடலாம். கிணறு இருக்குதுங்க. கிணறு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு 3 பங்கு கிணறுன்னு சொல்லிட்டு வாரத்தில் வந்து 3 பங்கு கிணறுலிங்க ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வருங்க, இன்னொரு 2 நாளைக்கு வந்துங்க இன்னொரு 2 பேர்த்துக்கு போயிருங்க. அப்புறம் அடுத்த 3 நாள் கழிச்சு நம்மளுக்கு வருங்க தண்ணி முறை. தண்ணி முறையில் பார்த்துட்டிங்கன்னா வேசகாலம்னு சொல்லிட்டு தென்னை மரம் தான் வச்சுருக்குங்க. தென்னை மரத்துக்கு தான் முக்கியமாக முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேங்க. அதை முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க எக்ஸஸாக இருக்க தண்ணியை வந்து என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா கத்திரி செடி இருக்குங்க. அது போக வந்து மலம்பல் இருக்குங்க. மலம்பலுக்கு விட்டுட்டு இதுக்கு மட்டும் விட்டுட்டு அப்படியே போயிட்டுருக்குங்க. ஆடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 குட்டி ஆடுங்க. அது போக வந்து ஒரு கிடாய் ஒன்றுங்க, ஒரு ஆடு ஒன்று இருக்குதுங்க. ஆசைக்காக வளர்த்துறேங்க ஆடு. மற்றபடி ஒன்றும் அதில் ஒன்றும் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைங்க. 800 ரூவா வரைக்கும், 900 ரூவா, 1000 ரூவா வரைக்கும் போகுதுங்க கிடா கறி ஆட்டுக்கறியெல்லாம். ஆனால் அது வந்து நம்மளுக்கு ஒன்றும் செட் ஆகாதுங்க. ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொடி தழை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு இதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்க. ஸோ எல்லாம் திங்கிற மாதிரி வந்துங்க பில்லு கில்லு தின்னா பரவாயில்லைங்க. அதிகமாக வச்சு அதுக்கு தனியாக பெனிஃபிட் கொண்டு வரலாம். பட் என்னென்னா வந்து ஏன்னா இத்தனை மாடு வச்சுட்டுங்க அது போக வந்து அது ஆட்டுக்குன்னு தனியாக வந்து நம்ம டைம் ஒதுக்க முடியாதுங்க. ஸோ அதனால வந்து ஆட்டை மட்டும் கம்மி பண்ணிட்டு மாட்டை அதிகப்படுத்திட்டுங்க. அது போக 5-6 கன்று குட்டி இருக்குதுங்க. கன்று குட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் பெனிஃபிட் இருக்குங்க. ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சு இழுத்தோம்னு வச்சுக்கோங்க, அது நல்ல பெனிஃபிட்டுங்க. ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இல்லைங்க, யாருமே வந்து மாடு வாங்கி பால் கறந்து ஊற்றுறது இல்லைங்க. எல்லாருமே இந்த மாதிரி கன்றுக்குட்டி வாங்கிங்க வளர்த்தி அதை வாழும் பண்ணி அதை தள்ள விற்கிறக்கு பார்க்குறாங்க. ஏன்னா வந்துட்டுங்க மாட்டில் வந்து ரொம்ப கஷ்டம்ங்க. ஏன்னா வந்து வேலை அதிகங்க. இப்போ இருக்கிற விலைவாசிக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு மாடு 50,000 60,000 சொல்கிறாங்க. ஆனால் வந்துங்க கன்றுக்குட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ வராதுங்க. ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளேயே வந்து அடங்கிருங்க. ஒரு 4 கன்றுக்குட்டி கிட்ட வாங்கலாங்க ஒரு 6 மாதத்துக்கு கன்றுக்குட்டிங்க. ஆனால் மாடு அப்படி இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து அது 50,000 60,000 வந்துடுதுங்க. பெனிஃபிட்னு பார்த்துட்டிங்கன்னா எதுலேன்னு பார்த்துட்டிங்கன்னா கன்றுக்குட்டியில் தானுங்க. கன்றுக்குட்டிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு 6 மாதம் கன்றுக்குட்டி வாங்கினீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு பல்ல கடிச்சு இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊசி போட்டிங்கன்னா அடுத்த 6 மாதத்துல சனையாகி போகுங்க. 10 மாதத்துல கைக்கு வந்து பக்குவம் வந்துடுங்க. 10 மாதத்துல கன்றும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் கறந்து ஊற்றினா அதில் பெனிஃபிட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்க்கு கன்றுக்குட்டி வாங்குறீங்க. அது ஒரு வருஷத்துக்கிட்ட இழுக்கிறீங்க. இழுத்து போட்டு பார்த்தீங்கன்னா சனையாகுது. ஒரு 10 மாதத்துல குட்டி போடுதுன்னா நம்ம வாங்கின முதல்ல வந்து 5000 ரூபாய் தானுங்க. அதில் வந்து நம்மளுக்கு டபுளாக கிடைக்குது. இன்னொரு கன்றுக்குட்டி போடுது, ப்ளஸ் அது போக நம்ம பால் ஊற்றுறோம். அதில் நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ப்ரிப்பேர் பண்ணுறது என்ன வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நீங்கள் கன்றுக்குட்டி பண்ணுங்கள். ஒரு 4 கன்றுக்குட்டி வாங்கி விட்டுருங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்ல பெனிஃபிட் இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன் என் சைட்லேருந்து. நம்மக்கிட்ட இப்போயே பார்த்திங்கன்னா 4-5 கன்றுக்குட்டி வச்சுருக்கிறோமுங்க. அது நம்ம யாருக்கும் கொடுக்குறாப்படி இல்லைங்க, ஐடியாவில் இல்லைங்க. இருந்தாலும் வந்து கன்றுக்குட்டி வாங்கினீங்கன்னா நல்ல பெனிஃபிட் இருக்குதுன்னு நான் சொல்ல வரணுங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியான கன்றுக்குட்டி எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பெரிய மாட்டு கன்றுக்குட்டி எடுத்து வளர்த்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய சந்தைக்கெல்லாம் போனீங்கன்னா நல்ல கன்றுக்குட்டி கிடைக்குங்க. அந்த மாதிரி கன்றுக்குட்டி எடுத்து வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஈல்டு இருக்கும், பெனிஃபிட் இருக்கும். ஸோ ஓகேங்க, ஓவராலாக கன்க்ளூஷனுக்கு வந்துடலாங்களா? ஸோ எங்கள் தோட்டம் இப்படித்தாங்க. part 3ங்க. part 4 video வேணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்ல கண்டென்ட்டாக நல்ல வீடியோவாக போட ட்ரை பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் நான் பேசுகிறதையும் கேட்டுங்க, மதிச்சுங்க, வந்து நம்மளோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. ஸோ நான் பேசுகிறதும் சரி, நான் போடுற வீடியோலேயும் சரி, ஏதாவது தப்போ தவறோ இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஒருவேளை தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. நான் பேசல தப்பு இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நான் மன்னிச்சிருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கமெண்ட்டும் கொஞ்சம் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து நான் என்னால் முடிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த முடியும். Thank you for வாட்சிங். உறவுகள் மீண்டும் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.